எல்லாம் வல்ல சர்க்குருநாதர் மூட்டைசாமி அவர்களின் திருப்பாத கமலங்களை பணிந்து, அவர் பிறந்த ஊரான கோம்பைப்பட்டி என்பது பஞ்சபூத ஸ்தலம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதில் பிரம்மதீர்த்தம் என்ற ஒரு புண்ணிய தீர்த்தம் இருக்கிறது என்பதும் அனைவருக்கும் தெரியும். அந்த தீர்த்தம் அனைத்து வியாதிகளையும் போக்கும் சர்வ வல்லமை படைத்தது என்பதும் தெரியும். அப்படிப்பட்ட தீர்த்தத்தையே பிறருக்கு மருந்தாக கொடுத்து சுவாமிகள் பல நோய்களை குணமாக்கினார் என்பதும் நாம் அறிந்ததே. அப்படிப்பட்ட அந்த பஞ்சபூத தலத்தில் பிறந்த நமது குருநாதர் அவர்கள் பஞ்சபூத தத்துவத்தை பற்றியும் அழகாகவே எங்களுக்கு எடுத்துரைத்தார். காயம் என்று சொல்லப்படும் நமது உடலானது வாயு ஒன்றினால் மட்டுமே இயங்குகிறது. அதாவது நமது உடம்பில் பத்து தச வாயுக்கள் இயங்கி வருகிறது. இந்த தச வாயுவானது தமது தொழில்முறை மாறுபாடு மாறுபடுமானால் உடலில் நோய் உண்டாகும். அதாவது உடம்புல உள்ள இந்த தசவாயு அந்த தொழில்முறையை மாற்றினா உடம்புல நோய் ஏற்பட்டுரும். அப்போ உடம்புல நோய் ஏற்படுறதுக்கு காரணம் இந்த வாயு. இதில் நமக்கு உயிராக விளங்கும் வாயு பிராணவாயு. நமது உடலிலிருந்து பிரியுமானால் நமது உடலானது பிரேதமாகிவிடும், அதாவது பிணமாகிரும், நம்ம செத்து போயிடுவோம், ஆன்மா பிரிஞ்சிடும். இந்த பிராணவாயு தான் ரத்தத்தை நமது உடலில் முழுமைக்கும் நரம்புகளின் வழியாக எடுத்துச் செல்லக்கூடிய சர்வ வல்லமை படைத்தது. அப்ப ரத்தத்தை எடுத்துச் செல்றது எது? இந்த பிராணவாயு தான். இந்த பிராணவாயு செல்லும் நரம்புகளில் அடி இடி குத்துப்பட்டு அந்த பிராணவாயு செல்ல ஒரு தடை ஏற்படும் போது அதன் வழியாக செல்வதால் ஏற்படும் விளைவுகள் மாறி செல்லாததால் ஏற்படும் விளைவுகள் வர்மம் என்று சொல்லப்படுகிறது. அந்த வர்ம பிடிப்பு ஏற்பட்டுருச்சு. பிராணவாயுவின் ஓட்டத்தில் தடை அல்லது சீர்குலைவு ஏற்படுமானால் வர்ம பிடிப்பு ஏற்பட்டுரும். இதுக்கு பேர் தான் அந்த வர்ம பிடிப்புங்கிறது. இதெல்லாம் சாமி சொல்லி எங்களை ஆச்சரியப்பட வச்சார் பஞ்சபூத தத்துவத்தில். மேற்சொன்ன தசவாயுக்களும் அதன் அதன் வேலையை ஒழுங்காக செய்து கொண்டிருக்கும் போது மனித உடல், அதாவது நமது உடலானது எப்பொழுதுமே ஆரோக்கியமாகவே இருக்கும். அதன் செயல்பாடுகளில் மாற்றம் ஏற்படும் பொழுது, அதாவது மாற்றம்னா குறைவு ஏற்படும் போது, அதில் உடம்புல பலவிதமான கோளாறு. என்னென்ன கோளாறு? நோய், முடக்கம், பக்கவாதம், மூளையில் ரத்தம் உறைந்து செயலிழத்தல், ஹோமா ஸ்டேஜுக்கு போகிறது, ஹோமா ஸ்டேஜுக்கு போகிறது, இதெல்லாம் ஏற்படும். இந்த விஞ்ஞான யுகத்தில் அதிக வேலை பளுவின் காரணமாகவும் உடல் உறவின் போது ஓடும் போதும் உறங்கும் போதும் பலவித உடற்பயிற்சியின் போதும் அதிகமான காற்றை நாம் வெளிவிடுகின்றோம், சுவாசிக்கலை, வெளிவிடுகின்றோம். அதன் காரணமாக ஆயுள் குறைகிறது. என்ன காற்றை வெளியிட்டு ஆயுள் குறையுமான்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக குறையும் சங்கம். எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம மூச்சை வெளியிடுறோமோ நம்ம ஆயுள் குறைஞ்சிக்கிட்டே போகும். எவ்வளவுக்கு எவ்வளவு மூச்சை அடக்கிறோமோ ஆயுள் கூடிக்கிட்டே போகும். எனவே தான் பிராணாயாமம் போன்ற யோக பயிற்சி செய்பவர்கள் சுவாசத்தை உள்ளே இழுத்து நிறுத்தி அதனை கும்பகம் செய்கின்றார்கள். இந்த உள்ளே இழுத்து நிறுத்ததுக்கு பேர் கும்பகம்னு பேர். பின்னர் மெதுவாக சிறிது சிறிதாகத்தான் அதனை வெளியிடுவார்கள்.
இதன் மூலம் உச்சுவாசம்ங்கிறது அதிகமாகும், வெளிச்சுவாசம்ங்கிறது குறையும், வெளியே விடுற காற்று. இதன் காரணமாக அந்த ஆயுள் நீடிக்கும், ஆரோக்கியம் நீடிக்கும். இதைத்தான் சித்தர்கள் பண்றாங்க. நமது உடம்பினுள் பத்து விதமான தச வாயுக்கள் செயல்படுகின்றன. அவை என்னென்னு பார்ப்போமா? ஏப்பா சங்கம், உனக்கு தெரியுமா அந்த பத்து விதமான வாயு என்னென்னு? தெரியும் சாமி. எங்க சொல்லு பார்ப்போம் அப்படின்னாரு. அப்போ எனக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருக்கிறார் சிவகாசி ஆறுமுகம் வேகமாக சொல்ல ஆரம்பித்தார். சாமியும் ஒன்றும் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்? பிராணன், அபானன், வியானன், உதானன், சமானன், நாகன், கூர்மன், கிருகரன், தேவதத்தன், தனஞ்சயன் அப்படின்னு பத்து வாயுக்களை சொன்னார். பரவாயில்லையே ஆறுமுகம், ஆறுமுகங்கிற பேருக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக தெரிஞ்சு வச்சிருக்கியே அப்படின்னாரு. அப்புறம் பிறவி வந்து நான்கு வகைப்படும். இது யாருக்கா தெரியும்? ஏன்டா ஆறுமுகம் உனக்கு தெரியுமான்னாரு. ஆறுமுகம் தெரியாதுன்னாரு. ஏப்பா சங்கம், இது உனக்கு தெரியுமா? அது தெரிஞ்சிச்சு, நீ சொல்ல வந்து அவன் சொல்லிட்டான். இது தெரியுமான்னு கேட்டார். தெரியும் சாமி. நாலு வகைப்படும் சாமி பிறவி. முதல்ல மண்ணில் தோன்றுறது, அப்புறம் முட்டையில் தோன்றுறது, அப்புறம் வியர்வையில் தோன்றுறது, அப்புறம் கருவில் தோன்றுறது. அந்த மண்ணில் தோன்றது வந்து புல்லு பூண்டு செடி கொடி. முட்டையில் தோன்றது பல்லி ஓணான் பாம்பு கோழி. வியர்வையில் தோன்றது நெருப்பு பிறவி. வேர்வையின் வெப்பத்திலிருந்து தோன்றது ஈ பேன் புழு கம்பளி பூச்சி. இந்த சிவனின் நெற்றிக்கண் வேர்வையிலிருந்து அங்காரக பகவான் என்ற செவ்வாய் உதித்தார். நவகிரகத்தில் கூட நம்ம சொல்றது வழக்கம். கருவில் தோன்றுவது அதாவது தண்ணீர் பொருளிலிருந்து உருவானது. அந்த உயிரை உண்டாக்குவது நீர் வடிவத்தில் உள்ள ஆதாரப்பொருள் சுக்கிலம் சுரோனிதம் இதில் அடங்கும். இந்த சுக்கிலம் சுரோனிதம் வழியாக தோன்றுவது கருவில் தோன்றுவது. இந்த வகை தண்ணீர் பிறப்புகள் கருப்பைக்குள்ளே தண்ணீர் புகுந்து வடிவம் கொடுக்கிறது. பசு, ஆடு, மாடு, மனிதன் இதெல்லாம் வந்து நாலு பிறப்பு. மேற்கண்டவாறு தோன்றும் பிறவிகள் ஓரறிவு முதல் ஈரறிவு, மூன்றறிவு, நான்கறிவு, ஐந்தறிவு, ஆறறிவு அப்படின்னு பிரிக்கப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த பஞ்சபூத தத்துவமானது நமது உடம்புல வாயு மூலமாக என்னென்ன செய்து எத்தனை விதமான பிறப்புகளை எடுத்துக்க எடுக்குது, தச வாயுக்கள்லாம் என்ன அப்படின்னு விளக்கின சாமி எங்களுக்கு சரிடா நாளைக்கு தியானத்தை பற்றி பார்ப்போம்னு சொல்லி விடை கொடுத்து அனுப்பினார். நன்றி, வணக்கம்.